டாஸ்மாக் ஊழலை கண்டித்தும் பாஜக தலைவர்கள் கைது செய்ததை கண்டித்தும் கோவையில் மறியலில் ஈடுபட முயன்ற பாஜகவினர் கைது. தமிழக அரசின் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற தமிழக பாஜக தலைவர் மற்றும் நிர்வாகிகளை கைது செய்து தமிழக அரசை கண்டித்து கோவை காந்திபுரம் திருவள்ளுவர் பேருந்து நிலையம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜகவினர் காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த போராட்டத்தில் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் பாஜக தலைவர்கள் பலர் இது க இது இன்று கைது செய்யப்பட்டதற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அடுத்து மறியலில் ஈடுபட முயன்ற நூற்றுக்கணக்கானோரை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து வேன்களில் அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
எனக்கு ஒரு பிரேம் கிடைக்கவே மாட்டேங்குது.
இருடா.
இவர் பாத்தீங்களா?
கொடி மட்டும் மடக்கிட்டு போயிடலாம். கொடி மட்டும் மடக்குங்க, போயிட்டே இருக்கலாம். நீங்க நாலு பேர் போய் வாங்க.
ஊழலுக்கு எதிராக போராட பிஜேபியின் ஆர்ப்பாட்டம், டாஸ்மாக் ஊழலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஊழலுக்கு எதிராக போராட சென்ற தலைவர்களை கைது செய்து கண்டிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, மானம் போகுது. திராவிட கைக்கூலி கொண்டாட்டம், மக்கள் பாடு திண்டாட்டம், மக்களை போதைக்கு அடிமையாக்கி பணத்தை களவாடி பிஜேபி ஆர்ப்பாட்டம். ஆயிரம் கோடி ஊழல் செய்த ஆயிரம் கோடி ஊழல் செய்த திமுக அரசுக்கு பாதுகாப்பு.
ஆட்சி